வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராகு காலம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாசம் இருபத்தொன்னாம் தேதி, வளர்பிறை. சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்திரண்டு நிமிடம். சஷ்டி திதி. சஷ்டி திதி இரவு பிற்பகல் ஒன்பது மணி பதினொரு நிமிடம். அதன் பிறகு சப்தமி திதி. சஷ்டி விரதம். சித்தயோகம் பின் அமிர்த யோகம். சூலம் மேற்கு. பரிகாரம் வெல்லம். தனுர் லக்கினம். நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரம் இரவு பிற்பகல் ஒன்பது மணி இருபத்தெட்டு நிமிடம். அதன் பிறகு உத்திரட்டாதி நட்சத்திரம். கீழ்நோக்கு நாள். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் ஆயில்யம் மகம். நல்ல நேரம் காலை ஏழரை முதல் எட்டரை வரை, மாலை மூணரை முதல் நாலரை மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்தரை முதல் பதினொன்னரை மணி வரை, மதியம் ஒன்னரை முதல் இரண்டரை மணி வரை. ராகு காலம் மாலை நாலரை முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னெண்டு முதல் ஒன்னரை மணி வரை. குளிகை மாலை மூன்று மணி முதல் நாலரை மணி வரை. செய்யக்கூடியவை யோகா, தியானம், வளர்ப்பு விலங்கு வாங்கல் விற்றல், ஆலோசனைகள், தோட்டக்கலை ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை ஆரோக்கியத்திற்கான சிகிச்சை, நேர்காணலில் பங்கு பெறுதல் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் பொறுமை, ரிஷபம் நன்மை, மிதுனம் போட்டி, கடகமச்சம், சிம்மம் வெற்றி, கன்னி ஆதரவு, துலாம் தனம், விருச்சிகம் நிந்தி, தனுசு கவனம், மகரம் உற்சாகம், கும்பம் பிரீதி, மீனமாக்கம். ஒரு நாள் ஒரு காயத்ரி மந்திரம். தினமும் ஒரு கடவுள், தேவ, தேவியரோட காயத்ரி மந்திரம் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு ஸ்ரீ கார்த்திகேயன் காயத்ரி மந்திரம். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். பன்னிரண்டு ராசிக்கான விரிவான ராசி பலன். மேஷ ராசி பலன். மேஷ ராசிக்காரர்கள் இன்றைக்கு நாள் அதிர்ஷ்டமான நாளாக இருக்கிறது. உங்களுக்கு திருப்திகரமான பலன்கள் கிடைக்கும். பணியிடத்தில் நேர்மையாக பணியாற்றுவீர்கள். பணிகளை திறம்பட செய்து குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். துணையுடன் அன்பான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு உண்டாகும். நாளை பணவரவு சிறப்பாக இருக்கும்.
சேமிப்பு உயரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ரிஷபம் ராசி பலன். ரிஷப ராசிக்காரர்கள் இன்றைக்கு நாள் வெற்றி பெறும் நாளாக இருக்கிறது. நாளை எதிர்பாராத நன்மைகள் நடக்கும். பணியிடத்தில் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதனால் மேலதிகாரியிடம் பாராட்டு பெறுவீர்கள். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு உண்டாகும். நாளை பணவரவு சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்து அல்லது காப்பீடு மூலம் பணவரவு வரக்கூடும். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. மிதுன ராசி பலன். மிதுன ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றமான நாளாக இருக்கிறது. உங்கள் நம்பிக்கை மூலம் உங்கள் செயல்களில் வெற்றி பெறுவீர்கள். பணியிடத்தில் சிறப்பான சூழ்நிலை நிலவும். நண்பர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்வீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் பொறுமையாக பேசுவது நல்லது. நாளை போதிய அளவில் பணப்புழக்கம் இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்துவது நல்லது. கடக ராசிக்காரர்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உங்கள் இலக்குகளை அடைவதில் முயற்சி அவசியம். பணியிடத்தில் கடினமான சூழ்நிலை நிலவும். குறித்த நேரத்தில் பணிகளை செய்து முடிக்க முடியாமல் அவதிப்படுவீர்கள். துணையுடன் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். நாளை கவனக்குறைவு காரணமாக பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பணத்தை கையாளும் போது கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புள்ளது. பணியிடத்தில் சக பணியாளர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பணிகளை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நாளை பணவரவு அதிகமாக இருக்கும். சேமிப்பு உயரும். பயனுள்ள வகையில் பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தில் எந்த குறையும் இருக்காது. கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கு நாள் முன்னேற்றமான நாளாக இருக்கிறது. உங்கள் முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். மகிழ்ச்சியான சூழ்நிலை நிலவும். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். ஒரு சிலருக்கு வேலை தொடர்பான பயணங்கள் இருக்கும். துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே நல்ல புரிந்துணர்வு உண்டாகும். நாளை பணவரவு அதிகமாக இருக்கும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். துலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நாள் சாதகமான நாளாக இருக்காது. உங்கள் அன்றாட செயல்களில் அதிக கவனம் தேவை. பதட்டத்தை தவிர்த்துக் கொள்வது நல்லது.
பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். துணையுடனான புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். நாளை தேவையற்ற செலவுகள் ஏற்படும். பணத்தை திட்டமிட்டு கையாளுவது அவசியம். ஆரோக்கியத்தில் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உகந்த நாளாக இருக்காது. முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். உணர்ச்சிவசப்படுவதை தவிர்க்க வேண்டும். பணியிடத்தில் பணிகளை குறித்த நேரத்தில் செய்து முடிக்க இயலாது. மேலும் சக பணியாளர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். துணையுடன் உணர்ச்சிவசப்பட்டு பேசுவீர்கள். இதனால் இருவரிடையே புரிந்துணர்வு குறைந்து காணப்படும். நாளை தேவையற்ற செலவுகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் தலைவலி மற்றும் தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நாள் சிறப்பான நாளாக இருக்கிறது. உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். திருப்தியான சூழ்நிலை நிலவும். பணியிடத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை நிலவும். மேலும் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். துணையுடன் மனம் திறந்து பேசுவீர்கள். இருவரிடையே நல்ல புரிந்துணர்வும் மகிழ்ச்சியும் நிலவும். நாளை ஊக்கத்தொகை வகையில் பணவரவு வரக்கூடும். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு நாள் சாதகமான நாளாக இருக்காது. மனதில் குழப்பமும் வருத்தமும் உண்டாகும். பணியிடத்தில் இறுக்கமான சூழ்நிலை நிலவும். பணியை முடிப்பதில் மும்முரமாக இருப்பீர்கள். மேலும் சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிராக நடந்து கொள்வார்கள். துணையுடன் கோபமாக நடந்து கொள்வீர்கள். இதனால் இருவரிடையே வீண் விவாதங்கள் உண்டாகும். நாளை தேவையற்ற செலவுகள் உண்டாகும். ஆரோக்கியத்தில் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் உகந்த நாளாக இருக்காது. நீங்கள் எதிலும் பொறுமையுடனும் திறமையுடனும் இருக்க வேண்டும். பணியிடத்தில் பணிகளை மேற்கொள்ளும் போது அதிக கவனம் தேவை. மேலும் சக பணியாளர்கள் ஆதரவாக இருக்க மாட்டார்கள். துணையுடன் தேவையற்ற பேச்சுவார்த்தைகளை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நாளை செலவுகள் அதிகமாக இருக்கும். இதனால் கடன் வாங்கவும் நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. மீனம். மீன ராசிக்காரர்களுக்கு நாள் சுமாரான நாளாக இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்தவரை சிறப்பான சூழ்நிலை நிலவும். துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள்.
காதல் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். தேவையற்ற பயணம் காணப்படும். மேலும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிக கவனம் தேவை. நாளை போதிய அளவில் பணப்புழக்கம் இருக்காது. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம ஃபாலோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.